வணக்கம்.
வரவேற்புரையாற்றிய நண்பருக்கு நன்றி. நாமக்கல் தமிழ்ச்சங்கம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இது போன்ற ஒரு பொது அவையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறுப்பாளர்களை கொண்டு அரசின் பதிவு பெற்ற சங்கமாக தனக்கு என பிரத்யேகமாக நல்ல நோக்கங்களை கொண்டு செயல்பட்டு வருகிறது. அடுத்து வருகிற தலைமுறைக்கு தமிழை கொண்டு சென்று சேர்ப்பதுதான் எங்களின் தலையாய நோக்கமாக இருக்கிறது. தமிழக அளவில் சிறந்த தமிழ் அறிஞர்களை அழைத்து வந்து விழாக்களை நடத்தி இருக்கிறோம். பல நல்லோருக்கு விருது வழங்கி இருக்கிறோம். மாதந்தோறும் நிலாமுற்றம் என்கிற இலக்கிய சந்திப்பிலே புதிய நூல்களை வெளியிடுகிறோம், நூல் ஆய்வு செய்கிறோம், நூல் விமர்சனம் செய்கிறோம். முதன்முறையாக எழுதுகிற வாய்ப்பை பலருக்கு வழங்கி இருக்கிறோம். இளம் பேச்சாளர்களை அறிமுகப்படுத்துகிறோம். மாதந்தோறும் பள்ளி கல்லூரிகளில் பயிலுகிற மாணவ பிள்ளைகளில் தரமான பேச்சாளர்களை உருவாக்குகிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். ஆயிரத்து முன்னூற்று முப்பது அருங்குறளை முழுமையாக ஒப்பிக்கிற குழந்தைகளுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் பரிசை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். பள்ளி கல்லூரி பிள்ளைகளுக்கான பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி மாநிலம் தழுவிய அளவிலே தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். நாமக்கல் தமிழோசை என்கிற சிற்றிதழ் எங்கள் உறுப்பினர்களுக்கு மட்டுமாக தனிச்சுற்றுக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்படி நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தினுடைய செயல்பாடுகள் மொழிக்காகவும் இனத்திற்காகவும் தொடர்ந்து அமைந்திருக்கிறது. கீழடி தமிழகத்தினுடைய தமிழர்களுடைய பெருமையை முன்னோக்கி செலுத்துகிற பழந்தொன்மைக்கான அடையாளமாக விளங்குகிற கீழடிக்கு நாங்கள் ஒரு ஆய்வு சுற்றுலா மேற்கொண்டோம். நாமக்கல்லிலிருந்து நூறு தமிழ் ஆர்வலர்களை அழைத்து கொண்டு ஒரு நாள் முழுவதும் சிறந்த சுற்றுலாவாக அந்த கீழடி சுற்றுலாவை கட்டமைத்தோம். நாமக்கல்லில் ஆண்டுதோறும் நடைபெறுகிற புத்தக திருவிழாக்களை அரசு நடத்துவதற்கு முன்பாகவே தமிழ்ச்சங்கம் முன்னெடுத்து இரண்டு ஆண்டுகள் நடத்த முற்பட்டிருக்கிறது. தற்பொழுது அரசோடு இணைந்தும் இரண்டு ஆண்டுகளாக புத்தக திருவிழாவை இந்த சமூகத்திற்கு அறிவு கொளுத்துகிற முயற்சியில் நாமக்கல் தமிழ்ச்சங்கம் தொடர்ந்து நடைபெறுகிறது. அந்த வரிசையில் நாமக்கல்லில் இருக்கிற அனைத்து நல்லவர்கள் நிறைந்திருக்கிற சேவை அமைப்புகளை எங்களோடு இணைத்து கொண்டு மக்களுக்கு விழிப்புணர்வை ஊட்டும் விதமாக இந்த நிகழ்வை முன்னெடுத்திருக்கிறோம். நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் அவர்கள் தற்பொழுது நூறு சதவீத வாக்குப்பதிவுக்கான விழிப்புணர்வு உறுதிமொழியை வாசிப்பார்கள். நாம் அனைவரும் அந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ளலாம் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தேர்தல் பருவம் தேசத்தின் பெருமிதம்.
தேர்தல் தேர்தல் பருவம் தேசத்தின் பெருமிதம்.
தேசத்தின் பெருமிதம். மக்களவை பொதுத் தேர்தல் இருபது இருபத்தி நாலு.
மக்களவை பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
வாக்களிப்பது நம் அனைவரின் ஜனநாயக கடமை.
வாக்களிப்பது நம் அனைவரின் ஜனநாயக கடமை.
நூறு சதவீத வாக்களிப்பு நமது இலக்கு.
நூறு சதவீத வாக்களிப்பு நமது இலக்கு.
என் வாக்கு என் உரிமை.
என் வாக்கு என் உரிமை.
எனது வாக்கு விற்பனைக்கல்ல.
எனது வாக்கு விற்பனைக்கல்ல.
இந்த மை தேசத்தின் வலிமை.
இந்த மை தேசத்தின் வலிமை.
வாக்களிப்பது நம் அனைவரின் உரிமை.
வாக்களிப்பது நம் அனைவரின் உரிமை.
பணம் வாங்காமல் நேர்மையாக வாக்களிப்போம்.
பணம் வாங்காமல் நேர்மையாக வாக்களிப்போம்.
நம் வாக்கு விலை மதிப்பற்றது.
நம் வாக்கு விலை மதிப்பற்றது.
ஜனநாயக கடமையாற்ற அனைவரும் தவறாது வாக்களிப்போம்.
அனைவரும் தவறாமல் வாக்களிப்போம்.
நன்றி.
உறுதிமொழி ஏற்றுக்கொண்ட நல்லோர் அனைவருக்கும் நன்றிகள் பல.